கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். பாருங்க, கர்த்தர் அநேக காரியங்கள் நம்ம கற்று தருகிறார். அநேக காரியம் நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். எல்லாம் கர்த்தருடைய கிருபை. பாருங்க, ரோமர் 13ஆம் அதிகாரம் 11லேருந்து 14 உள்ள வசனம் நாங்கள் பார்த்தோம். 8 காரியங்கள் நாங்கள் பார்த்தோம் நாங்கள் ஆழமாக. அப்போ தேவனுடைய ஆயுதத்தை தரிக்கிறதுக்கு முன்பாக இவைகளை நாம் கை கொள்ள வேண்டும். அப்போ சும்மா தேவனுடைய ஆயுதத்தை நாம் தரிக்க முடியாது என்ற சில தகுதிகள் நமக்கு இருக்க வேண்டும். சும்மா போய் தேவனுடைய ஆயுதத்தை நாம் தரிக்க நமக்கு முடியாது. திராணி நமக்கு உண்டாக வேண்டும். அப்போ இந்த காரியங்கள் எட்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த காரியத்தை நாம் சரி செய்ய வேண்டும் நம்முடைய வாழ்க்கையிலே. அப்போ இந்த காரியம் நம்முடைய பிள்ளைகள் கொஞ்சம் இருக்கிறதா இருந்தால் கர்த்தரிடத்தை ஒப்புரவாகி, ஆண்டவர் இந்த காரியத்தை படி என் வாழ்க்கையை மாற்றும், நித்திரை விட்டு நான் எழுந்திருக்க எனக்கு உதவி செய்யும், அப்பா அந்த பிசாசோட மயக்க நிலைமையிலிருந்து நான் விழித்தெழும் எனக்கு உதவி செய்யும்னு சொல்லி இதுக்காக நான் போராடி ஜெபிக்க வேண்டும். பாருங்க, நான் ஜெபிக்கிறது எவ்வளோ காரியங்கள் இருக்கு. ஆனால் உலக தேவைக்காக மாத்திரம் தான் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ஜெபிக்கிறது அநேக காரியங்கள் இருக்கு. பாருங்க, இந்த 8 காரியங்கள் இருக்கு. இதை வச்சு நாம் ஜெபிக்க முடியும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக. அப்போ இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்டால்தான் தேவன் தருகிற அந்த ஆயுதத்தை, இந்த 6 ஆயுதங்கள், அதை நான் தரித்து கொள்ள முடியும். எனக்கு அதுக்கு திராணி உண்டாகும். அப்ப அதுதான் முக்கியம். பாருங்க, இன்றைக்கு வந்து சபை தேவனுடைய ஆயுதத்தை தரிக்க தகுதியுடையதாய் மாற வேண்டும். சபை என்றா பார்த்தீங்கன்னா கட்டடம் இல்லை, நானும் நீங்களும் தான் சபை. அப்ப இந்த தேவனுடைய ஆயுதத்தை தரிக்க நமக்கு தகுதி உண்டாக வேண்டும். அப்ப இன்றைக்கு சபைகளை பாருங்க, எது அதிகமாக வந்து காணப்படுகிறது என்றா, ரோமர் 14வது அதிகாரம் 17வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகிறது? சபை எப்படி இருக்கணுமா பாருங்க, தேவனுடைய ராஜ்யம் வந்து புசிப்பும் குடிப்பும் அல்லவாம். பாருங்க, அப்ப அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமா இருக்கிறது. அப்ப சபையில எது காணப்பட வேணும் பார்த்தீங்கன்னா, அப்ப இன்றைக்கு வந்து சபையில வந்து எது அதிகமாய் காணப்படுகிறது? இன்றைக்கு பண்டிகை ஆசரிப்பதும் அதோடு சேர்ந்த புசிப்பும் குடிப்பும் தான் இன்றைக்கு சபையிலே காணப்படுகிறது. ஒரு கவலைக்குரிய விஷயம் பாருங்க, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல. ஆனால் இன்றைக்கு சபை எது முக்கியத்துவம் கொடுப்பதுன்னு சொன்னா பண்டிகை ஆசரிப்பது, ஈஸ்டர் ஆசரிப்பது, கிறிஸ்துமஸ் ஆசரிப்பது, குட் ஃப்ரைடே ஆசரிப்பு, அந்தந்த டைமுக்கு அந்தந்த காரியம் நடந்து கொண்டிருக்கும். அதோடு சேர்ந்து வருகிற புசிப்பும் குடிப்பும் அதோட வந்து சேர்ந்திருக்கும். அப்ப தேவன் விரும்புகிற நீதி, சமாதானம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் வந்து சபையில இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. பார், நீதி என்று சொல்லும் போது கர்த்தருடைய வார்த்தையின்படி சபை நடப்பதில்லை. நீதி என்று அதுதான், கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்வது. அப்ப இன்றைக்கு சபை அதன்படி நடப்பதில்லை.
கர்த்தருடைய வார்த்தை கை கொள்வதில்லை சபை. அடுத்து பார்த்தீங்கன்னா சமாதானம். அப்போ சமாதானம் வந்து சபைகள் இல்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எது காணப்படுது? சமாதானத்துக்கு பதிலாக சண்டை, பிரிவினைகள், போட்டி, பொறாமைகள், எரிச்சைகள், வாக்குவாதங்கள் எல்லாம் சபையிலே காணப்படுகிறது. ஆனால் சமாதானம் இல்லாமல் இருக்கிறது. பாருங்க, அதுக்கு என்ன காரணம் என்றால் சபை எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை அங்கே சபையிலே காணப்படுகிறது இல்லை. பாருங்க, அடுத்தது பாருங்க சந்தோஷம். அப்போ உலக நன்மைகளால் சபை சந்தோஷம் படுகிறது. பரிசுத்த ஆவியினால் உண்டாங்க சந்தோஷம் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. திரும்ப நான் சொல்லுகிறேன், சந்தோஷம்னு சொல்லும் போது பாருங்க, உலக நன்மைகளால் வருகிற அந்த சந்தோஷத்தை சபை அந்த காரியத்தை சந்தோஷப்படுகிறது. ஆனால் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் வந்து இன்றைய சபைகளில் இல்லாமல் போய்விட்டது. அப்போ ஏன் இதுக்கு காரணம் என்றால் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் இல்லை. இன்றைக்கு ஜனங்கள் வருகிறார்கள், சபைக்கு வருகிறார்கள், உட்காருகிறார்கள், ஆராதிக்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் இல்லை. ஏன் தெரியுமா அவங்களோட வாழ்க்கையிலே மாற்றம் இல்லை? ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகத்திலே 33ஆம் அதிகாரம் 31, ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படி உன்னிடத்தில் வந்து உனக்கு முன்பாக என் ஜனங்கள் போல் உட்கார்ந்து உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஆனாலும் அவர்கள் அவைகளின்படி செய்கிறதில்லை. அவர்கள் தங்கள் வாயினால் இன்பமாய் பேசுகிறார்கள், அவர்கள் இருதயமோ பொருளாசையை பின்பற்றி போகிறது. இதோ 32ஆம் வசனம், இதோ நீ இனிய குரலும் கீத வாத்தியம் வாசிப்பதில் சமாத்தியமும் உடையவன், பாடும் இன்பமான பாட்டுக்கு சமமாயிருக்கிறாய். அவர்கள் உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஆனாலும் அவைகளின்படி செய்யாமல் போகிறார்கள். பாருங்க, அப்ப கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது என்னென்றால், இன்றைக்கு சபையில நாம் எப்படி போய் இருக்கிறோம் என்றால் பாருங்க, கூடி வருகிற வழக்கத்தின்படி. அப்ப கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்றது? ஒரு பழக்க வழக்கம்னு சொல்லுகிறோம் தானே. அப்ப அந்த வழக்கத்தின்படி தான் சபை என்ன செய்ய கூடி வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை என்றால் சபை கூடி வர வேண்டும். சனிக்கிழமை என்றால் ஜெப கூட்டங்கள், உபவாச கூட்டங்கள், மற்ற கிழமை நாட்கள்ல வந்து வீட்டு கூட்டங்கள். அப்ப அந்த கூட்டம், அந்த கூட்டம், அந்த கூட்டம்னு சொல்லி ஒரு பழக்க வழக்கத்தினாலே சபை மக்கள் என்ன செய்ய கூடி வருகிறார்கள். பாருங்க, கூடி உன்னிடத்தில் வந்து உனக்கு முன்பாக என் ஜனங்களைப் போல உட்கார்ந்து, அப்ப என்ன செய்வார்கள்? அங்க போய் உட்கார்ந்து கிறிஸ்தவர்களைப் போல காட்சி அளிப்பார்கள். பாருங்க, உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை அங்க வருகிற சபைகளிலே உட்கார்ந்து அவர்கள் கேட்கிறார்கள். ஆனாலும் பாருங்க, அவர்கள் அவைகளின்படி செய்கிறது இல்லை. அதான் இன்றைக்கு நடக்கிறது. ஏன் சபையிலே மாற்றங்கள் இல்லை என்றால், ஜனங்களும் மத்தியில் ஏன் மாற்றங்கள் இல்லை என்றால், ஏன் வந்து சண்டையும் பிரச்சனைகளும் பொறாமையும் வாக்குவாதங்களும் ஏன் சபையிலே காணப்படுகிறது என்றால், ஜனங்கள் வந்து கிறிஸ்தவர்களை போல உட்கார்ந்து என்ன செய்கிறார்கள்? வார்த்தையை கேட்கிறார்கள். ஆனால் அவைகளின்படி அவர்கள் செய்கிறது இல்லை. அதுதான் காரணம். பாருங்க, அவர்கள் தங்கள் வாயினால் இன்பமாய் பேசுகிறார்கள். பாருங்க, துதிக்கும் பாட்டு படிக்கும்போது கைத்தட்டி அந்த மாதிரி கையெல்லாம் உயர்த்தி அவர்கள் பாட்டு படிப்பார், இன்பமாய் பேசுகிறார்கள்.
ஆனால் அவர்கள் இருதயமோ பொருளாசையை பின்பற்றி போகிறது. அப்போ உதடு தான் அசைதொழிய அவனுடைய இருதயம் வந்து தேவனை கிட்டி சேரவில்லை. அதான் ஆண்டவர் சொல்ல, அவன் உதட்டினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவருடைய இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அப்போ மனுஷருக்கு முன்பாக நாம கை உயர்த்தி கையை தட்டி கர்த்தர் நல்லவர்னு சொல்லி போட்டு நாம் ஆராதிக்கலாம். நம்ம உதடாலே நாம் செய்கிறோம். ஆனால் நம்முடைய இருதயம் பார்த்தீங்கன்னா பொருளாசை, உலக ஆசையினால் நிறைந்திருக்கிறது. பணம் சம்பாதிக்க வேண்டும், பாருங்க, வீடு கட்ட வேணும், அது செய்ய வேணும், இது செய்ய வேணும் சொல்லி அந்த அநேக ஆசைகள் நம்முடைய இருதயத்திலே குடிக்கொண்டிருக்கிறது. அதனால வந்து நம்ம உதடு மாத்திரம்தான் வந்து அசைகிறது ஒழிய நம்முடைய இருதயம் அதோடு இணைந்து போவதில்லை. அத்தங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இது உன் இனிய குரலும் கீத வாத்தியம் வாசிப்பதில் சமாத்தியமும் உடையவன் பாடும் இன்பமான பாட்டுக்கு சமமாக இருக்கிறாய். பாருங்க, ஒரு பாட்டு நாங்கள் எல்லாம் பாடும்போது பாரு எவ்வளோ கேட்க நல்லா இருக்கும், மியூசிக்கு நல்லா போகும், பாட்டு குரல் நல்லா இனிமையாக இருக்கும். அப்போ அதெல்லாம் அந்த நேரத்தில் அப்படி இருக்கும். அதே போல தான் இன்றைக்கு நம்முடைய பக்தி இருக்கிறது. அந்த நேரம் மாத்திரம்தான் கர்த்தர் நல்லவர். ஆனால் நம்முடைய அன்றாண்ட வாழ்க்கையிலே கர்த்தர் நல்லவர் இல்லை. பணம் எனக்கு நல்லது, என்னுடைய கைபலன் எனக்கு நல்லது, அதை பிடித்து கொண்டிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கர்த்தர் நல்லவர்னு சொல்லி கொண்டிருக்கோம், உதடால் மாத்திரம் சொல்லுகிறோம். இருதயம் வந்து எங்கேயோ போய் இருக்கிறது. அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்பமான பாட்டுக்கு சமமாக இருக்கிறாய். அவர்கள் உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஆனாலும் அவைகளின்படி செய்யாமல் போகிறார்கள். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைய சபையிலே வந்து மாற்றங்கள் இல்லை. இன்றைக்கு எல்லாம் ஒரு பழக்க வழக்கத்தினால் எல்லாம் நடக்கிறது. பண்டிகை ஆசரிக்கிறது எல்லாம் பாருங்க, எல்லாம் நடக்கிறது. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பண்டிகை நாட்களை சபை நன்றாக கொண்டாடுகிறது. சார், நான் தப்பாக நான் சொல்லவே இல்லை, நான் நடக்கிற காரியத்தை உண்மையை நான் சொல்லுகிறேன். பாருங்க, இன்றைக்கு பண்டிகை தான் அதிகமாக நாம் கொண்டாடுகிறோம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். பாருங்க, பண்டிகை நாட்களை கொண்டாடுவோம் நாங்கள். ஆனால் அதுக்குன்னு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கூட்டம் வரும். ஈஸ்டருக்குன்னு ஒரு கூட்டம் வரும், கிறிஸ்மஸுக்குன்னு ஒரு கூட்டம் வரும். அது போல பார்த்தா அவங்களுக்கு காண கிடைக்காது. இப்போ விருந்தினராக வந்து விருந்தினராக போவார்கள். பாருங்க, அப்போ அதை குறித்து நாம் என்ன சந்தோஷப்படுறோம்? இவ்வளோ பேர் வந்து ஈஸ்டருக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, புது புது ஆட்கள் வந்திருக்கிறாங்க சொல்லி சந்தோஷப்படுவோம். ஆனால் அதில் நாம் சந்தோஷப்பட்டு பிரயோஜனம் இல்லை. பாருங்க, வருகிற ஆத்துமாக்கள் பரலோகம் போக வேண்டும், அதுதான் முக்கியம். இன்றைக்கு எத்தனை பேர் பண்டிகைக்கு வராங்க, எத்தனை பேர் கிறிஸ்மஸுக்கு வராங்க, எத்தனை பேர் ஈஸ்டருக்கு வராங்க முக்கியம் இல்லை. அது எத்தனை பேர் பரலோகம் போகிறாங்கன்னு தான் முக்கியம். அப்போ சபை அதுக்கு தான் கவலைப்பட வேண்டும், சபை அதற்கு தான் பிரயாசப்பட வேண்டும். பண்டிகைக்கு எத்தனை பேர் வந்து போகிறார்கள் வந்து அது முக்கியம் இல்லை. இன்றைக்கு வந்து முக்கியம் எதுண்டா எத்தனை பேர் பரலோகம் போகிறோம்னு தான் முக்கியம். அப்போ இன்றைக்கு வந்து சபை வந்து எதுக்கு இருக்குண்டா, இன்றைக்கு ஆத்துமாக்களை பரலோகம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதுதான் சபையோட வேலை. பாருங்க, அப்போ அதுதான் முக்கியம் அந்த காரியம். அப்போ இந்த காரியத்தை பார்க்கும்போது பாருங்க, அப்போ நாம் எப்படி நாம் ஆயத்தப்பட வேணும் என்றால் பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, எபேசியர் 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பாருங்க, அதை சொல்லப்பட்டிருக்கு.
பாருங்க, கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். அப்ப இயேசு கிறிஸ்து தம்மை தாம் எதற்காக ஒப்பு கொடுத்தார்? எதுக்கென்றால் பாருங்க, தன்னுடைய மணவாட்டியாக சபை வந்து அவர் வந்து நிற்கும் போது கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான ஒரு மகிமையுள்ள சபையாக அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும். அப்ப சபையோட வேலை என்னென்னா, சபையில் உள்ளவர்கள் வந்து எல்லாரும் பாருங்க, ஒரு கறை இல்லாத வாழ்க்கை, திரை இல்லாத வாழ்க்கை, ஒரு பரிசுத்தம் உள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு பிழையற்றதுமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அப்போ ஒரு மகிமையான சபையாக அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும். அதான் 2 கொரிந்தியர் 11:2 சொல்ல, கற்புள்ள கன்னிகையாக இருக்க வேண்டும். பாருங்க, அப்ப எந்த இது உலக காரியத்தினாலே அந்த சபை தீட்டுப்படாதபடிக்கு சபை என்ன செய்ய வேண்டுமாம்? அது வந்து கரைத்தரை இல்லாத ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு சபையாக இருக்க வேண்டும். ஒரு கற்புள்ள கன்னிகையாக சபை இருக்க வேண்டும். அப்ப சபையின் நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், எல்லாரையும் பாருங்க மணவாளனை சந்திக்க ஆயத்தப்படுத்த வேண்டும் சபை. அதான் அதோட நோக்கமாக இருக்க வேண்டும். பண்டிகை கொண்டாட மாத்திரமல்ல, அதெல்லாம் உலக காரியங்கள் பண்டிகை கொண்டாடுவது பாருங்க. ஆனா அது முக்கியமல்ல. இன்றைக்கு வந்து சபை வந்து சபையில் உள்ளவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். அவருக்கு முன்பாக நிற்கிறதுக்கு தகுதி உள்ளதாய் சபை மாற வேண்டும். அதுதான் முக்கியம். இன்றைக்கு புசிப்பும் குடிப்பும் அல்ல. ஆனால் இன்றைக்கு முக்கியத்துவம் எதுக்கு சபை கொடுக்கிறண்டா, புசிப்பும் குடிப்பும் அதுக்குத்தான் சபை முக்கியத்துவம் கொடுக்கிறது. அதுதான் அதிகமான சபையிலே காணப்படுகிறது. சில சபைகளை பார்த்தீங்கன்னா சாப்பாடு விற்பார்கள் சர்வீஸ் முடிய பாருங்க. அதெல்லாம் இன்றைக்கு விற்பனையாய் போகிறது. ஒரு கவலைக்குரிய விஷயம். தேவன் இதற்காக அவர் தம்மை தாம் ஒப்பு கொடுத்தார். ஆண்டவர் தம்மை தாம் எதுக்காக ஒப்பு கொடுத்தா நாங்கள் வாசிச்சோம். கரை திரை பிழையற்ற பரிசுத்தமுள்ள ஒரு மகிமையான சபையாக அவருக்கு முன் நிறுத்துவதற்காகத்தான் தம்மை தாம் ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு வந்து விற்பனை செய்வதற்கல்ல. இன்றைக்கு பாருங்க, போஜனத்தை விற்பதற்கல்ல. அந்த காரியம் இந்த காரியம் என்று அது விற்பதற்காக சபை இல்லை. பண்டிகை கொண்டாடவும் விற்கவும் புசிப்பும் குடிப்பும் அதுக்காக சபை இல்லை. இன்றைக்கு சபை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பாருங்க, நாம் ஆயத்தப்படுவதற்காகத்தான் இந்த சபை இருக்கிறது. அப்போ இன்றைக்கு என்ன செய்வோம்? நாம் ஆயத்தப்படுவதற்கு பிசாசு பல தடைகளை கொண்டு வருவான். அதான் இன்றைக்கு நடக்கிறது. இன்றைக்கு நம்முடைய திசையை மாற்றி விட்டுருவான் இன்றைக்கு. இப்போ இதற்காகத்தான் நாம் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் எடுக்க வேண்டும் இந்த காரியத்திற்காக. ஸோ ஆகவே தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.